தயவு செஞ்சு என் கூட வீட்டுக்கு வாங்க.
எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு என்ன உன் கூட கூப்பிடுற? கல்யாணம் ஆன நாள்ல இருந்து இது வரைக்கும் என்கிட்ட எப்பவாவது உண்மையா நடந்திருக்கியா? நீ பேசுனது, பழகுனது, சிரிச்சது எல்லாமே பொய். பொய்யோட முழு உருவண்டா நீ. இனிமே உன்ன மாதிரி ஒருத்தனை என் வாழ்க்கையில சந்திக்கவே கூடாதுன்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடு.
நான் உங்களை விட்டு போக மாட்டேங்க. நான் உங்களை ரொம்ப நேசிக்கிறேன் பிரியா. நீங்க இல்லாம என்னால வாழ முடியாது.
இன்னொரு தடவை நீ என்ன நேசிக்கிறேன்னு சொல்லி அந்த வார்த்தையை கொச்சப்படுத்தாத. அன்புனா என்னன்னு தெரியுமா உனக்கு? நேசம்னா என்னன்னு தெரியுமா? காதல்னா என்னன்னு தெரியுமா? எதுவுமே தெரியாத ஒரு பொணம்டா நீ. உனக்கு ஞாபகம் இருக்கா? நீ என் கழுத்துல தாலி கட்டுறதுக்கு முன்னாடி நான் உன்கிட்ட கேட்டேன். என்ன கேட்டேன்? பெத்தவங்க விருப்பத்துக்காக நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்க கூடாது, உங்க மனசுக்கு என்ன பிடிச்சிருந்தா மட்டும் கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொன்னனா?
உங்க மனசுல வேற யாரையும் நேசிக்கிறீங்களான்னு கேட்டல உன்கிட்ட. அப்போல்லாம் நீ ஒண்ணுமே சொல்லலையே. அன்னைக்கு நீ என்கிட்ட பொய் சொல்ல ஆரம்பிச்ச இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்க. இப்படிப்பட்ட ஒருத்தனை எப்படி நம்ப சொல்ற? பெரியவங்க சொன்னாங்கன்ற ஒரே வார்த்தைக்காக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதுக்கெல்லாம் நீ கொடுத்த ஒரே பரிசு இந்த ஏமாற்றம் தானே. டெய்லி குடிச்சிட்டு வந்து என்ன அவ்வளோ காயப்படுத்தின. ஏன் இப்படி நீங்க தினமும் குடிக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணை காதலிச்சதா சொன்ன. அவளை கொஞ்சம் கொஞ்சமா மறந்துட்டு என் கூட சேர்ந்து வாழ்வேன்னு வாக்கு கொடுத்த. அந்த வாக்க நீ காப்பாத்துனியா? இல்லல்ல, நீ கொடுத்த வாக்கைய காப்பாத்த உனக்கு துப்பு இல்ல. இதுல மறுபடியும் உன்னை நம்ப சொல்ற. உனக்கே உன் மேல நம்பிக்கை இல்லாதப்போ என்னால எப்படி உன்னை நம்ப முடியும்? நீ இன்னைக்கு மாறிடுவ, நாளைக்கு மாறிடுவேன்னு நாள் கணக்கா மாச கணக்கா நான் காத்துக்கிட்டே இருந்தேன். ஒரு நாள் நீ வந்து சொன்ன, உன் கூட வாழற ஒவ்வொரு நிமிஷமும் நரக வேதனையா இருக்கு, உன் கூட வாழவே எனக்கு பிடிக்கலன்னு. என்னை பார்க்க உனக்கு எப்படி தெரியுது? உணர்வுகள் செத்து போன ஒரு ஜட மாதிரி தெரியுதா? சொல்லு, உன் கண்ணுக்கு நான் எப்படி தெரியறேன்?
பிரியா, அப்படி பேசினதெல்லாம் தப்பு தான் பிரியா. அதுக்காக நான் உங்ககிட்ட நிறைய முறை மன்னிப்பு கேட்டுட்டேன். உங்களால என்ன மன்னிக்க முடியலன்னா எனக்கு எவ்வளவு பெரிய தண்டனை வேணாலும் கொடுங்க, அதை நான் ஏத்துக்கிறேன். ஆனா என் கூட வாழ மாட்டேன்னு மட்டும் சொல்லாதீங்க பிரியா. அந்த தண்டனை மரணத்தை விட பெரிய தண்டனை. ப்ளீஸ்.
இது வரைக்கும் நீங்க பார்த்த ஜீவா செத்துட்டான். உங்க முன்னாடி நிக்கிற இந்த ஜீவா கண்டிப்பா உங்களுக்கு உண்மையானவனா தான் இருப்பான். என்ன நம்புங்க பிரியா.
நிறுத்துடா. என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? கிறுக்கச்சி மாதிரி இருக்கா? ஒவ்வொரு தடவையும் இப்படிதானே என்கிட்ட வந்து நல்ல மாதிரி பேசி என்ன நம்ப வச்ச. அந்த நம்பிக்கைக்கு உண்மையா என்னைக்காவது நடந்திருக்கியா? இப்போ என்னமோ பெரிய இவன் ஆட்டம். அந்த ஜீவா செத்துட்டான், இந்த ஜீவா வேறன்னு ஏதோ டைலாக் பேசுற. இங்க பாரு, ஒண்ணு மட்டும் தெளிவா சொல்றேன், நான் உன் கூட வாழ விரும்பாததுக்கு காரணம் நீ காவியவ காதலிச்சதோ அதை என்கிட்ட மறைச்சதோ இல்ல. நான் உன் கூட வாழ மறுக்கிறதுக்கு காரணமே வேற.
பிரியா, நான் காவியாவை காதலிச்சதை தவிர வேற எதுவுமே செய்யல.
எதுவும் செய்யலையா? நீ எதுவும் செய்யல? நீ செஞ்சதெல்லாம் நான் சொல்லவா? காவியா கஷ்டப்பட்டா நீ கண்ணீர் வடிப்ப, அவ சந்தோஷமா இருந்தா என்கிட்ட வந்து நீ சிரிப்ப, அவ கோபமா இருந்தானா என் மூஞ்சுக்கு நேரா வெறுப்பா நடந்துப்ப. காவியா பார்த்திய பிரிய போறான்னு தெரிஞ்சதும் என்கிட்ட வந்து உன் கூட வாழறது எனக்கு பிடிக்கல, நரக வேதனையா இருக்குன்னு சொன்ன. நீ தாலி கட்டினது எனக்குடா. ஆனா காவியா நினைப்போடுதான் என் கூட வாழ்ந்த. இப்படி நீ எல்லாமே காவியாக்காக செஞ்சியே தவிர எனக்காக நீ ஒரு விஷயமும் செய்யல. நீ முழுக்க முழுக்க காவியாவோட பிரதிபலிப்பாதான் என்கிட்ட நடந்திருக்க.
நீ எனக்கானவனா இது வரைக்கும் ஒரு நாள் கூட நடந்ததில்லடா. இப்ப சொல்லு, நான் சொன்னதெல்லாம் பொய்னா? இப்பவே நான் உன் கூட வீட்டுக்கு வரேன். நான் சொன்னதெல்லாம் உண்மைனா இப்பவே இங்கிருந்து போயிடு. சொல்லு, நான் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யா? என்கிட்ட நீ ஒரு நாளாவது எனக்கானவனா நடந்திருக்கியா? என் புருஷனா நடந்திருக்கியா? இல்லல்ல. அப்ப இங்கிருந்து கிளம்பு. மறுபடியும் நான் திருந்திட்டேன், எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடு அப்படின்னு நீ பாவமா என்கிட்ட வந்து கெஞ்சாத. உன்னை கை எடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு என்ன தொந்தரவு பண்ணாத. என் வாழ்க்கையை விட்டு நிரந்தரமா போயிடு. நீ எனக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சனா இத மட்டும் பண்ணு. இத மட்டும் தான் நான் உன்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறேன். தயவு செஞ்சு போயிடு.
பிரியா, நீங்க சொன்னதெல்லாம் உண்மைதான். நான் என்னைக்குமே உங்களுக்கானவனா இருந்ததே இல்லை. ஆனா உங்களுக்கானவனா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இனிமே உங்களுக்கானவனா மட்டும் இருக்கணும்னு நினைக்கிறேங்க. தயவு செஞ்சு என்னை ஏத்துக்கோங்க பிரியா. ப்ளீஸ் பிரியா.
Please Priya, please. நான் உங்களுக்கானவனா வாழ்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க Priya. Please please Priya. Priya, Priya.
உயிர் பிரியும் வலியை நான் உன் பிரிவில் உணர்கின்றேன். விழிகள் சிந்தும் துளியில் நான் மெல்ல மெல்ல கரைகின்றேன்.
Priya, please Priya,
உயிர் பிரியும் வலியை நான் உன் பிரிவில் உணர்கின்றேன்.
please Priya.
விழிகள் சிந்தும் துளியில் நான் மெல்ல மெல்ல கரைகின்றேன்.
நீ இந்த காவியாவை ஏத்துக்கிறது உனக்கு ஒரு ஹீரோயிசமா பெருமையா தோணும். ஆனா நாளைக்கே நீ இந்த ஊர்ல அவளை உன் பொண்டாட்டின்னு தெருவுல கைய புடிச்சு கூட்டிட்டு போவல்ல, அப்போ உன்னை முன்னாடி விட்டுட்டு உன் பின்னாடி அசிங்க அசிங்கமா பேசுவாங்க.
காவியாவும் ஜீவாவும் எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க. அது உங்க பார்வையில. உங்களை பொறுத்த வரைக்கும் காவியா பண்ணது துரோகம். ஆனா எனக்கு அது தியாகமா தான் தெரியுது. உங்க பொண்ணு ரம்யா கிட்ட சொல்லுங்க, இந்த ஜென்மம் இல்ல, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் காவியா தான் என் பொண்டாட்டி. அவ கூட தான் நான் வாழ்வேன். இது அந்த கடவுள் மேல சத்தியம்.
தேவி அவ்வளோ சொன்னதுக்கு அப்புறமும் நீங்க எனக்காக என் மேல நம்பிக்கை வச்சு பேசுனீங்க பாருங்க. உண்மையிலேயே உங்களை மாதிரி ஒருத்தர் கணவரா கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் பார்த்தி.
பார்த்தி, ஓ நல்லதுக்காகவும் நம்ம குடும்ப நல்லதுக்காகவும் சொல்றேன், தயவு செஞ்சு இவளை இப்பவே உன் வாழ்க்கையில இருந்து விலக்கிடு.
இந்த நிமிஷமே இந்த மண்டபத்தை விட்டு நீங்க வெளியே போகல, நானே என் கையால உங்களை கழுத்து பிடிச்சு வெளியே தள்ள வேண்டி வரும்.
உங்க மனைவியா உங்களோட மடியில என்னோட உயிர் போகணுங்கிறது தான் என் ஆசை. அந்த ஆசையை நிறைவேற்றணும்னு கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். I love you Parthi, I love you so much.
Jeeva எங்க போனானே தெரியலையே, போனும் ரீச் ஆக மாட்டேங்குது.
என்னங்க என்னங்க ரெண்டு பேரும் போன் எடுக்க மாட்டேங்கிறாங்களா?
போன் ஸ்விட்ச் ஆஃப்னு வந்துகிட்டு இருக்கு.
ஐயோ, என்னாச்சோ?
என்ன ஆச்சு எதுன்னு ஒண்ணுமே புரியல. அவனாவது ஒரு போன் பண்ணி தொலைச்சாதானே நமக்கும் தெரியும் என்ன நடக்குதுன்னு. என்ன பண்றதுன்னு எனக்கு புரியல.
ஆமாங்க, பிரியா பேசுனதை வச்சு பார்க்கும்போது அவ ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருக்கான்னு தெரியுது. ஜீவா காவியாவை காதலிச்ச விஷயத்த மனசளவுல அவளால தாங்க முடியல. அவ ரொம்ப நொறுங்கி போயிட்டாங்க.
மறுபடியும் நான் திருந்திட்டேன், எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடு அப்படின்னு நீ பாவமா என்கிட்ட வந்து கேட்டாத. உன்னை கை எடுத்து கூப்பிட்டு கேட்டுக்கிறேன்.
ஜீவா,
டேய் ஜீவா, வாடா வா. டேய் பிரியா எங்கடா?
பிரியா எங்கடா?
எங்கடா அவ? என்ன தண்டை நடந்துச்சு சொல்லு. அவ என்ன சொன்னா?
சொல்லுடா.
அப்பா,
என்ன நடந்துச்சு, அவ என்ன சொன்னா அத சொல்லு.
பிரியாவை நான் ரொம்ப காயப்படுத்திருக்கேன்ப்பா. தயவு செஞ்சு என் கூட வீட்டுக்கு வாங்க.
எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு என்னை உன் கூட கூப்பிடுற? இனிமே உன்ன மாதிரி ஒருத்தனை என் வாழ்க்கையில சந்திக்கவே கூடாதுன்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நீ முழுக்க முழுக்க காவியாவோட பிரதிபலிப்பாதான் என்கிட்ட நடந்திருக்க. அப்ப இங்கிருந்து கிளம்பு. மறுபடியும் நான் திருந்திட்டேன், எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடு அப்படின்னு நீ பாவமா என்கிட்ட வந்து கெஞ்சாத. உன்னை கை எடுத்து கூப்பிட்டு கேட்டுக்கிறேன்.
பிரியா கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் உண்மைதான். நான் அவங்க கிட்ட அப்படி நடந்திருக்க கூடாது. எனக்கே தெரியாம நான் பிரியாவை ரொம்ப காயப்படுத்திருக்கேன்ப்பா. என்னால உருவான அந்த காயம் அந்த பொண்ணு மனசுல ஆறாத வடுவா இருக்குப்பா. பிரியா சமாதானம் ஆவாங்களான்னு தெரியலப்பா. என்ன மன்னிச்சு ஏத்துப்பாங்களான்னு எனக்கு தெரியலப்பா. இதுக்கப்புறம் அவங்க என் கூட வாழ்வாங்களான்னு எனக்கு தெரியலப்பா.
டேய்
எனக்கு சுத்தமா நம்பிக்கை இல்லப்பா.
டேய் என்னடா நீ இந்த மாதிரி எல்லாம் பேசுற? வேணாண்டா ஜீவா.
என்கிட்ட அவ்வளோ கேள்வி கேட்கறாங்கப்பா. ஆனா ஒரு கேள்விக்கு கூட என்கிட்ட பதில் இல்லை. அவங்க முன்னாடி அப்படியே ஒரு குற்றவாளி மாதிரி நிக்கிறேன்.